வணக்கம், நான் உங்க Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic, Trichy. இன்னைக்கு நம்ம அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படின்றது நம்ம பாடியில டைனி பார்ட்டிகல்ஸ், அலர்ஜன் சொல்லக்கூடிய பார்ட்டிகல் நம்ம மூக்கு வழியாவோ வாய் வழியாவோ உள்ளார போய் நேச்சுரலா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ரிலீஸ் பண்ணி ஹிஸ்டமின் அப்படின்றத ரிலீஸ் பண்ணும். ஸோ அதுக்கு நம்ம பாடி எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்றது தான் நம்மளோட அலர்ஜிக் ரைனைட்டிஸ் சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு ப்ரொடியூஸ் ஆகுறது. இது வரத்துக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, டஸ்ட் மைட், அதாவது நமக்கு டஸ்ட்ல இருக்கக்கூடிய பூச்சிகள், கிருமிகள்னால வரலாம். நம்ம கார்பெட்ல இருக்கக்கூடிய கார்பெட்லாம் ரொம்ப அழுக்கா வச்சிருப்போம். ஸோ அதுல இருக்கக்கூடியது கர்டைன்ஸ் நம்ம ரொம்ப நாளா வந்து நம்மளுடைய ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் துவைக்காம வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி கர்டைன்ஸ்லேருந்து வரலாம், பெட்ஷீட்ஸ்லேருந்து வரலாம், நம்மளோட ஃபர்னிச்சர்ஸ்லேருந்து வரலாம், நம்மளோட பெட் கிளாத் விரிப்புகள்லேருந்து வரலாம். அது மாதிரி மரங்கள் செடிகள்லாம் இருக்கக்கூடிய போலன்ஸ், மகரந்தத்தூள் அலர்ஜினால வரலாம், புல், ஸோ அந்த மாதிரி வீட்டில இருந்தெல்லாம் வரலாம். அது மாதிரி நம்ம அனிமல்ஸ் வளர்ப்போம், பெட் அனிமல்ஸ் வளர்ப்போம், அதில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப், அவங்க அது இப்படி இப்படி நம்மளோட முடிகள் எல்லாம் இது பண்ணும்போது அதுலேருந்து தூசி மாதிரி முடியும் டேண்ட்ரஃபும் பறந்து வரும், அதுலேருந்து வரலாம். அது மாதிரி பூஞ்சை காளான் தொட்டு, காக்ரோச், கரப்பான் பூச்சி அதிகமாக இருக்கிறதுனால வரலாம், ஃபுட் அலர்ஜினால வரலாம். ஸோ இதெல்லாம் தான் இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் வர்றதுக்கான காரணங்கள். ஸோ இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ல என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நேசல் கன்ஜெஷன், மூக்கில் பார்த்தா தண்ணியாக ஒழுகிக்கிட்டே இருக்கும், மூ அப்படியே கொடு கொடுன்னு இருக்கிற மாதிரி மூக்கு வந்து ஒரு கன்ஜெஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும், மூக்கு அடைச்சிக்கும், தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும், மூக்குலேருந்து தண்ணியாக ஊற்றிக்கிட்டே இருக்கும், கண்ணு பார்த்தா அரிக்கும், தொண்டை அரிக்கும், இங்கே உள்ளர பேலட் அரிக்கும். ஸோ அது மாதிரி கண்ணுலேருந்து கண்ணு சிகப்பாக இருக்கிறது, கண்ணுலேருந்து தண்ணியாக ஊத்துறது, தலைவலி, தலை பாரம், இங்கே இருக்க சைனஸ் கேவிட்டிலலாம் ஒரு ப்ரெஷர் ஃபீலிங்கு, கண்ணை சுற்றி கருவளையம் ஏற்படுறது. அது மாதிரி பார்த்தோம்னா அடிக்கடி மூக்கில் வந்து சளி உண்டாகிக்கிட்டே இருக்கிறது, மூக்குலேருந்து தண்ணியாக ஊற்றும், இல்லை சளியாக வரும். தொண்டையிலேருந்து மூக்குக்கு பின்னாடி பார்த்தோம்னா தொண்டையில் இங்கே பார்த்தோம்னா போஸ்ட் நேசல் ட்ரிப்பிங்னு சொல்லுவோம். மூக்குக்கு பின்னாடி தொண்டை சந்திக்கிற இடத்துல இப்படி சளி இறங்குறது நமக்கு தெரியும். வீசிங் கூட வரலாம், இருமல் வரலாம், மூச்சு விட சிரமம் இருக்கலாம், டயர்ட்னஸ் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் அலர்ஜிக் ரைனைட்டிஸோட சிம்டம். ஸோ இந்த மாதிரி டஸ்ட் எக்ஸ்போஷர், போலான் எக்ஸ்போஷர் இதெல்லாம் இருக்குன்னா நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு தெரியாமலே மூச்சு காற்று சுவாசிக்கும் போது நமக்கு இது உள்ளார போயிடும். இந்த அலர்ஜன்ஸ் எல்லாம் உள்ளார போய் ஹிஸ்டமின் அப்படின்ற கெமிக்கல் நம்ம பாடியில ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த அதனை அதுக்கு ஈக்குவலாக தான் நமக்கு இந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நடக்கும். ஸோ இதற்கு நாங்கள் ஹோமியோபதியில் பார்த்தோம்னா ஹோமியோபதியில் Allium cepa, Euphrasia, acid nit, arsenicum album இது மாதிரி எண்ணற்ற மருந்துகள் இருக்கு. இந்த மருந்துகள் கொடுக்கும்போது இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸை அற்புதமாக குணப்படுத்த முடியும். ஸோ பேஷண்ட்டோட சிம்டம் சிமிலாரிட்டி அடிப்படையில் அவங்களுக்கு ஃபுல் கேஸ் டேக்கிங் எடுத்து அவங்களோட காசேட்டிவ் ஆர்கன் என்னென்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் கொடுத்தோம்னா எவ்வளோ வருஷமா கண்ணை போட்டு தேய்ச்சிட்டு இருக்காங்க, மூச்சு விட முடியாம சிரமப்படுறாங்க, இருமல், வீசிங்கு, அடிக்கடி மூக்குலேருந்து தண்ணியா ஒழுகிறது, எப்போ பார்த்தாலும் மூஞ்சி கொடு கொடுன்னு சளி பிடிச்சி போஸ்ட் நேசல் ட்ரிப்பிங்னாலலாம் கஷ்டப்படுறாங்கன்னா ஹோமியோபதி மருத்துவர்னால இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கு நூறு சதவீதம் தீர்வு கொடுக்க முடியும். இதுக்கு எண்ணற்ற மருந்துகள் இருக்கு. ஸோ சிம்டம் சிமிலாரிட்டி அடிப்படையில் அவங்களோட கான்ஸ்டியூஷனல் பேசிஸ்ல கரெக்டான மருந்தை செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸை ஒரு மூன்றே மாதத்துல அற்புதமாக குணப்படுத்த முடியும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சு பலனடையணும் கேட்டுக்கிறேன். நன்றி.